உங்கள் Sun tv யில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Iru malargal விரைவில் உங்கள் Sun tv யில். Sun tv தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து புத்தம் புதிய தொடர்கள் ஒன் பை ஒன்னா லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னும் ஒரு புத்தம் புதிய தொடர் வந்து Sun tv யில ஒளிபரப்பாக ரெடியா இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா Iru malargal அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான ஒரு டப்பிங் சீரியலோட டைட்டில தான் இந்த சீரியலுக்கும் டைட்டிலா வச்சிருக்காங்க. இந்த சீரியல் யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒயிட் லைட் ப்ரொடக்ஷன் இவங்க தான் இந்த சீரியலை வந்து தயாரிக்க இருக்கிறாங்க Sun tv க்காக. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஹீரோவா சந்தோஷ் தான் பண்றாரு. இவர் வந்து Sun tv யில் ஒளிபரப்பான ரஞ்சினி சீரியல்ல ரீசெண்டா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த புத்தமுதி சீரியல்ல இவர் ஹீரோவா நடிக்க இருக்கிறாரு. இவருக்கு ஜோடியா ரெண்டு ஹீரோயின் நடிக்க இருக்கிறாங்க. அதுல முதலாவதா ஆக்ட்ரஸ் ஜிவி. இவங்க வந்து ஆல்ரெடி Sun tv யில் ஒளிபரப்பான ரஞ்சினி சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. இவர் ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சிருந்த இந்த சீரியல் இப்பதான் முடிஞ்சிருந்தது. இப்ப வர இருக்கிற இந்த புத்தமுது சீரியல்ல இவங்க ரெண்டு பேருமே மீண்டும் ஜோடியா நடிக்க இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இன்னொரு புத்தமுதிய ஹீரோயினும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. ஆக்ட்ரஸ் ஈமா பிந்து. இவங்க தான் இந்த சீரியல்ல ஹீரோயினா நடிக்க இருக்கிறாங்க. இந்த சீரியல்ல ரெண்டு ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க Sun tv யில் ஒளிபரப்பான இலக்கிய சீரியல் நடிச்சிருந்தாங்க. சில பல காரணங்களால அந்த சீரியல்ல இருந்து விலகி இருந்தாங்க. இப்ப Sun tv க்காக இந்த சீரியல்ல ஹீரோயினா பண்ண இருக்கிறாங்க. இரு கதாநாயகிகளோட கதைகளாகத்தான் இந்த புத்தம் புதிய மெகா தொடர் வந்து வர இருக்குது. இந்த தொடர் வந்து பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. சில பல சீரியல்கள் வந்து பிரைம் டைம்ல முடிய இருக்குது. அந்த சீரியல் முடிஞ்ச பிறகு இந்த சீரியல் வந்து அந்த ஸ்லாட்ல ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. கூடிய விரைவில் இந்த சீரியலுக்கான Promo வும் Sun tv யில் ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Sun tv யில் வர இருக்கிற இந்த Iru malargal தொடரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தொடருக்காக நீங்க வெயிட் பண்றீங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.